ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏஐ பத்தி தாங்க. சாட் ஜிபி சாட் ஜிபி அப்படின்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு போட்டோ, நம்மளுடைய போட்டோ கொடுத்த உடனே அது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கொடுக்கும். அது ஒரு நொடியில வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய ஓனர் வந்து பாத்தீங்கன்னா சம் அல்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, ஐயோ தயவு செஞ்சு இந்த சாட் ஜிபியை யூஸ் பண்றது நிப்பாட்டுங்க, ஏன்னா உருகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு. அது மட்டும் இல்லாம ஐயாவும் மாயா ஜாக்கி வந்து இத கண்டுபிடிச்சவரு, இந்த ஏஐ வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சவரு. அவரு என்ன சொல்றாருன்னா, இது ஒரு மனித இனத்துக்கே ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஏஐ வந்தா எப்படி இருக்கும் இந்த உலகம் அப்படின்றத தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சம் அல்மண்ட் சிஇஓ வந்து பாத்தீங்கன்னா ஓனர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சாட் ஜிபியோட ஓனர் வந்து தயவு செஞ்சு இந்த ஏஐ யூஸ் பண்றது தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, ஏன்னா எங்க ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன திட்டிட்டு இருந்தீங்க, ஏன்னா எல்லாமே உங்களால அழிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா இந்த எக்ஸாம்பிள் வந்து இந்த டிராயிங் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு டிராயிங் வந்து பாத்தீங்கன்னா சும்மா வரைஞ்சிட முடியாது. எல்லாருக்கும் அந்த கலை வருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு. அது போல டிராயிங் வரையுதுன்றது ஒரு பெரிய திறமை வேணும். அது மட்டும் இல்லாம அதை பார்த்ததை மனசுக்குள்ள உள்ள அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை டிராயிங்கா கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரே நொடியில உங்க ஒரு போட்டோவை நீங்க போட்ட உடனே சாட் ஜிபில அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்க போட்டோவை வேற மாதிரி அந்த ஏஐ மாதிரி உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அது வந்து எப்படி, அதுவும் ஒரே நொடியில. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உருகிட்டு இருக்குங்க சிஸ்டம்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா. இப்போ ஒரு கம்ப்யூட்டர் நீங்க வச்சிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், சிபியு தேவை, மெமரி பவர். அந்த மெமரி பவர் இருந்தாதான் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சாலும் இது பண்ணும். அந்த மாதிரிதான் வந்து சாட் ஜிபிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிமிட் இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்படியே அதிருது. இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து ஒரு ஹேபிட் இருந்தாங்க, என்னுடைய இந்த அரசியல் இதுல ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹேபே க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரிதான் நான் இதையும் சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு மூணு போட்டோ தான் ஒரு நாளைக்கு வந்து இதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் கொண்டு வர போறேன். அது மட்டும் இல்லாம முன்ன வந்து பைசா கிடையாது ஏஐ யூஸ் பண்றதுக்கு, ஒரு லிமிட்ஸ் வச்சிருந்தேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் காசாக்க போறேன். இது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு நான் அப்படி செய்ய போறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும் இதை தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹையாவோ மாயாஜாக்கி அவர் வந்து பாத்தீங்கன்னா இத கண்டுபிடிச்சவருங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா மாயாஜாக்கி அப்படின்ற ஏரோப்ளைன் வந்து அந்த நிறுவனம் இருக்குல்ல அதவே வச்சிட்டு இருந்த அவ்வளவு பெரிய ஆளுங்களாம. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா வந்து சின்ன வயசுல இறந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தாண்டி அவர் வந்து ஒரு போட்டோ ஸ்டுடியோ வச்சுட்டு அதை நடத்திட்டு வராரு ஐயோ மாயாஜாக்கி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா. ஒரு நாள் வந்து அவங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி கம்ப்யூட்டர்ல ஏஐ யூஸ் பண்ணி ஒரு போட்டோ எடுத்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துமே அவ்வளோ என்ன சொல்றது ஒவ்வொன்றுமே அவ்வளோ ரசிச்சு பண்ணுவாராம். ஒரு வந்து ஒரு டிராயிங் இருக்குன்னு வைங்களேன், நம்ம எப்படி நார்மலா வந்து வரைவோம், ஆனா அதுக்கு ஒரு உயிரோட்டமே கொடுக்கற அளவுக்கு ஒவ்வொரு விஷயம் அவ்வளவு பார்த்து பார்த்து பண்ணுவாராம். ஆனா அவரே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இது ஒரு மனித குலத்துக்கே ஒரு சாபக்கேடு அப்படின்னு தான் சொல்வேன் நானு. ஏன்னா ஏஐ வளர வளர மக்களுக்கு வேலை அப்படின்றது இருக்காது, இதனால மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சவரே கதறாரு. அப்படி அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஃப்ரெண்ட் வந்து ஒரு நாள் ஆக்சுவலா ஒரு மரண படுக்கையில இருக்காரு. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு சோகமா சோ டிராயிங் வரைஞ்சிட்டே இருக்காரு. அப்படி வரைஞ்சிட்டு இருக்கும் போது அவரு தான் இதை கண்டுபிடிச்சாரு ஏஐ அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து விஷயம் நான் இப்ப எக்ஸாம்பிள் சொல்ற போறேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீச்சருங்க. இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஏஐ மூலமாவே நம்ம ஒரு மொபைல் இருந்தாவே போதும். இப்போ ஒரு சங்கீதம் கத்துக்கணும், அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் கத்துக்கணும், அதுக்கப்புறம் வயலின் கத்துக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இப்ப எக்ஸாம்பிள் லாங்குவேஜஸ் கத்துக்கணும், தெலுங்கு கத்துக்கணும், இங்கிலீஷ் கத்துக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஹிந்தி டீச்சர் கையில போவோம், இல்ல வயலின் கத்துக்கிட்டு அவங்க டீச்சர் வாத்தியார் அந்த மாதிரி போவோம், இல்ல நடனம் கத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அப்படி போவோம், வாத்தியார் மூலயமா நம்ம அதை கத்துப்போம். ஆனா இப்ப வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஏஐ இருந்தாவே அது ரொம்ப சிம்பிளா கத்துக்கலாம், ஒரு மொபைல் இருந்தாவே அந்த மாதிரி வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த லேப் டெக்னீஷியன்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு படிச்சுட்டு இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேலையே இருக்காது அப்படின்ற அளவுக்கே வராங்க. ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஏஐ மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு லேப்ல டெஸ்ட் எடுக்கிறோம்னு வைங்களேன், ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், ஆஹ் நீங்க ஒரு ஹாஃப் டே கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஏஐ பயன்படுத்தும் போது உடனே உங்களுக்கு அது பிளட் ரிசல்ட் வந்துருமாங்க. அது அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸ்ரே எல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, எக்ஸ்ரே எடுக்கும் போது என்ன ஆகும் உங்களுக்கு வந்து ஆக்சுவலா அதை பார்த்துட்டு தான் இந்த இடத்துல கட்டி இருக்கா, சோ இந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த லைன்ஸ் பார்த்து சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். ஆனா அந்த ஏஐ யூஸ் பண்ணும்போது உனக்கு கேன்சர் இருக்கா, என்ன இருக்கு, கட்டி இருக்கா அப்படின்ட்டு அதுலயே வந்து காட்டிடுமாங்க ரிப்போர்ட்டா வந்து. இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, யூடியூபர் நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இதே வந்து இன்னும் அஞ்சு வருஷத்துல வந்து என்ன மாதிரியே ஏஐயா வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணி கிரியேட் பண்ணி பேச வைக்க முடியும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறையவே அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா. இப்ப எக்ஸாம்பிள் வந்து திருப்பூர்ல நீங்க நிறைய இப்போ திருப்பூர்னாவே உங்களுக்கு பேர் போனது வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட்ஸ், அந்த ஸ்டிச் பண்ற அந்த இதுதான். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோபோவை நீங்க அங்க இது பண்ணாவே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்கா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனா வந்து ஸ்டிச் பண்றது, கட்டிங் பண்றது எல்லா ஒர்க்குமே பண்ணும். இப்ப லேபர்ஸ் மாதிரி நம்மள மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அகெயின்ஸ்டா இல்லைங்க எனக்கு சம்பளம் கொடுக்கல, போனஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறுத்தம் எதுவுமே செய்யாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதுக்கு சார்ஜ் போட்டு விட்டா போதும், அது பாட்டுக்கு அது ரொட்டேனா அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி வேலையிலும் கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு கூட நிறைய ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க சிஇஓ போஸ்டிங் இருக்கு இல்லைங்களா, ஹெச்ஆர் ஆக்சுவலா வந்து ஒரு கம்பெனியை நிறுவனம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு பெரிய போஸ்டிங் நம்ம வச்சாதான் அதை கரெக்டா இது பண்ண முடியும். அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எல்லாம் ஃபால்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ மூலமாவே நீங்க ரொம்ப ஈஸியா அந்த கம்பெனியை ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெரிய அளவுல என்ன சொல்றது, வாழ்றதே மனுஷனுக்கு ஒரு சவாலா தான் இருக்க போகுது. இப்பவே அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. இன்னும் வருங்காலங்கள்ல ரொம்ப பெரிய ஆபத்து தான் சொல்வேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிச்சன், நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சமையல் செய்யறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரோபோட்டே செஞ்சிருமாங்க. நீங்க எக்ஸாம்பிள் வந்து எனக்கு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வேணும், எனக்கு சிக்கன் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு கேரட் அல்வா ரொம்ப பிடிக்கும், அதோட இந்த மாதிரி எல்லாம் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு நெய் ஊத்தி பண்ணா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஃபிட் பண்ணிட்டா போதுமா, அது பாட்டுக்கு செஞ்சு உங்களுக்கு டேபிள்ல எடுத்துட்டு வந்து வச்சிடும். இன்னும் நிறைய சொல்ல போகணும்னு பாத்தீங்கன்னா வைஃப் வந்து எப்படி உங்களுக்கு வந்து திட்டிகிட்டே இருப்பாங்கல்ல, பாத்திரம் தூக்கி போட்டு திட்டுறது, அந்த மாதிரி எல்லாம் நீங்க அதுல மிஷின்ல செட் பண்ணி விட்டீங்கன்னாவே போதுமா, அதே மாதிரி அதுவும் திட்டும் உங்களை. நீங்க என்ன வேணுமோ அதுல நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த மிஷின்ல. ஏஐ வந்துருச்சுன்னா இன்னும் நிறைய போகணும் அப்படின்னா விவசாயத்துறை, விவசாயத்துறையில நீங்களே நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா பயிர் நடுது, அதுக்கப்புறம் அதுவே டிராப்ஸ் மூலியமா தண்ணி இது பண்ணுது, அதுக்கப்புறம் அந்த கைனி எல்லாம் அறுக்கிறது, அதுக்கப்புறம் எல்லாமே அதுவே செஞ்சுட்டு இருக்கு. இன்னும் நாளடைவுல போகணும்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு எந்த வேலையுமே இருக்க போறது கிடையாது. அதுக்கப்புறம் பத்திரப்பதிவாளர்கள், ஆஹ் இப்போ ஒரு பத்திரம் பதிவு பண்ணணும் அப்படின்னா முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து இந்த இடத்த நம்ம பதிவு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லுவோம். அது மூலமா நிறைய லஞ்சம் கொடுக்கும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கும் இல்லைங்களா? ஏஐ மூலமா யூஸ் பண்ணும்போது அது எல்லாமே தவிர்க்கப்படும். நீங்க கரெக்டா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் அப்படின்னா அதுவே வந்து அளந்து கரெக்டா இது பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஓப்பனா சொல்லணும்னா இது எப்படி தெரியுமாங்க இருக்கு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆஹ் வாழ்றது வந்து பாத்தீங்கன்னா இப்பவே மனுஷன் வாழ்றது ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. பல பேர் வந்து பாத்தீங்கன்னா லோன், இஎம்ஐ இந்த மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. வாழ்றதே எதுக்காக வாழ்றோம் அப்படின்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கான். முன்னெல்லாம் வாழ்றது நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்ப இஎம்ஐ கட்டுறதுக்காகவே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கான். இதுல இதெல்லாம் வந்து வருது அப்படின்னும் போது உண்மையாவே அவர் சொன்னார் இல்லைங்களா, கண்டுபிடிச்ச ஒரு மனித இனத்துக்கே ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு, அது போலதான் இது மாறப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி சாட் ஜிபியை யூஸ் பண்ணி வரவேற்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மேல எல்லாமே ஏஐ தான், நல்லா எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா நம்மளால முடிஞ்சா மாற்ற முடியாதது எதுவுமே கிடையாது. மக்கள் சக்தி மிகப்பெரிய சக்தி, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.